ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆஸ்ட்ரியா நாட்டில் ஹால்ஸ்டட் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் இருக்கிற மிகவும் பழமையான கத்தோலிக்க தேவாலயத்தினுடைய ஒரு கோவிலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப உலக ஃபேமஸான இந்த தேவாலயம் ஆஸ்ட்ரியா நாட்டில் இருக்குது. ஆஸ்திரேலியா இல்லை, ஆஸ்ட்ரியா. இந்த ஆஸ்ட்ரியா வந்து ஜெர்மனுக்கும் சுவிஸுக்கும் பார்டரில் இருக்குங்க, ரொம்ப பக்கம். நாங்கள் சுவிஸ் போயிட்டு அப்படியே ஆஸ்ட்ரியா போயிருந்தோம். அப்போது இந்த தேவாலயத்தை பார்க்குறதுக்குண்டான ஒரு நல்ல சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடச்சிது. இந்த கோவிலை போய் பார்த்தோம். இது வந்து உலக பிரசித்தி பெற்ற கத்தோலிக்க தேவாலயம். இதனுடைய கலை நுணுக்கங்கள், இதை கட்டியிருக்கிற பிரம்மாண்டம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நாங்கள் போயிருந்த டைமில் அங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக ரிஹர்சல் செய்துட்டு இருந்தாங்க எல்லோரும். ஸோ அதையும் நாங்கள் பார்த்தோம். இந்த தேவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்ட்ரியாவில், ஆஸ்ட்ரியா அப்படிங்கிற நாட்டில் ஆல்ஸ்டட் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் இருக்குது. இது ஒரு நல்ல பெரிய டூரிஸ்ட் சென்டர். இது இங்கே நிறைய பேர் வர்றாங்க இந்த ஹால்ஸ்டட்டுடைய சிட்டியை சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு புகழ்பெற்ற கோட்டை ஒன்று இருக்குது. அந்த கோட்டையையும் போய் பார்த்துட்டு இந்த கத்தோலிக்க தேவாலயத்தையும் பார்த்துட்டு நிறைய சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தால் நிறைய பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது. எல்லாம் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப பிரம்மாண்டமான இந்த தேவாலயத்தை பாருங்கள். இதனுடைய கட்டடக்கலை நயம் நம்மளை எல்லாரையும் சுண்டி இழுக்கும். அந்த மாதிரி ஒரு அழகாக இந்த தேவாலயத்தை கட்டியிருக்காங்க. மிக மிகவும் பழமையானது இந்த கோவில், இந்த தேவாலயம். நாங்கள் இதை நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பாருங்கள். Thank you.